இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தில் இந்த காணொளி வழியாய் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பரிசுத்த தேவாலயம் என்று சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது ஆராதனை மட்டுமே. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. இன்றைய நாளில் பரிசுத்த தேவாலயத்தில் நம்முடைய ஆராதனை எப்படி இருக்கிறது என்பதை நாம் ஒரு நிமிடம் சிந்திக்கலாம் என்று விரும்புகின்றேன். இந்த நாள் சிந்தனைக்காக நான் தெரிந்து கொண்ட திருமுறை பகுதி ஏசாயா தீர்க்கன் எழுதின புஸ்தகம் 6வது அதிகாரம் முதல் 8 வசனங்கள். குறிப்பாக நாம் ஆலயத்திற்கு செல்லுகின்ற அந்த பழக்கத்தை உடையவர்களாய் இருந்தால் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, ஆலயத்திற்கு செல்லுகின்ற 70% பேர் கடமைக்காக மட்டுமே ஆலயம் செல்லுகிறார்கள். மீதம் இருக்கின்ற 30% பேர் எப்படியாகலும் ஆண்டுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் செல்லுகிறார்கள். அதில் எத்தனை பேர் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாய் தங்கள் இல்லத்திற்கு வருகிறார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைய சிந்தனைக்காய் தெரிந்து கொண்ட அந்த திருமுறை பகுதியில் ஏசாயா தீர்க்கன் பார்த்த அந்த ஆலயம் என்பது நாம் இன்று பார்க்கின்ற அந்த ஆலயத்தை போன்றல்ல. எப்படி ஆயினும் அந்த ஆலயம் ஒரு வழிபாட்டு ஸ்தலம் அல்லது கடவுளை ஆராதிக்கிற ஒரு இடம் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இன்றைய ஆலயத்தை போல் இல்லாமல் அன்று கடவுளை வழிபடுவதற்காக தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு இடம் என்பதை அறிந்திருக்க வேண்டும். அந்த திருமுறை பகுதியில் நாம் மிக ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் ஒரு சில வசனங்கள் நம்முடைய இருதயத்தை தொடுவதாயிருக்கிறது. நாம் ஆராதிக்கின்ற பொழுது அல்லது கடவுளை தொழுது கொள்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வில் ஏற்பட வேண்டிய சில மாற்றங்களை அந்த திருமுறை பகுதியிலே மிக தெளிவாய் நாம் கண்டு கொள்ள முடியும். ஒரு வசனத்தை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஏசாயா 6வது அதிகாரத்தின் முதல் வசனத்தை நாம் படித்தோம் என்றால் மிக தெளிவாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, ஆலயம் முழுவதும் கடவுளுடைய மகிமையால் நிறைந்திருந்தது. நாம் ஆராதிக்கின்ற இடம் கடவுளுடைய மகிமையால் அவருடைய பிரசன்னத்தால் நிறைந்திருக்க வேண்டும். எந்த இடத்துல நம் ஆண்டவரை தொழுது கொள்கிறோமோ அந்த இடம் கடவுளுடைய மகிமையால் நிரப்பப்படுகின்ற பொழுது உண்மையாகவே நம் கடவுளை ஆராதிக்க முடியும். நாம் கடவுளை தேடி செல்கின்ற நேரம் அந்த இடம் கடவுளுடைய மகிமையால் நிறைந்திருக்குமே என்று சொன்னால் மிகவும் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. இந்த ஆண்டவருடைய ஆலயத்திலே சென்று ஆராதிப்பதற்காய் நாம் முயற்சி செய்கின்ற பொழுது நம்முடைய சிந்தனைகள் வேறு விதமாய் சிதறிக்கொண்டே இருக்கும். ஒரே எதிர்பார்ப்போடு ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஒருபோதும் ஆராதிப்பதில்லை. ஆண்டவருடைய ஆலயத்திலே நாம் உட்கார்ந்த உடனே நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் சிதறடிக்கப்படுகிறது. பல எண்ண அலைகள் நம்முடைய இருதயத்திற்குள் ஓடோடி செல்கிறது. அந்த நேரம் ஆண்டவருடைய அந்த ஆராதனையிலே அதிக முக்கியத்துவத்தையோ ஈடுபாட்டையோ நம்மால் கொடுக்க முடியாது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய ஆராதனையிலே கர்த்தருடைய மகிமை நிரப்பப்பட வேண்டும் என்றால் நாம் ஒருமித்த மனதோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, எங்கே இரண்டோ மூன்று பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடியிருந்தாலும் அங்கே நான் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்றித்த மனதோடு ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் இருக்கின்ற பொழுது கடவுள் நம்மோடு கூட வாசம் பண்ணுவார் என்பதை மறந்து போகக்கூடாது. இரண்டாவது, அந்த திருமறை பகுதி கற்றுக் கொடுக்கிற இன்னொரு முக்கியமான நிகழ்வை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். 6வது அதிகாரத்தின் 5வது வசனத்தில் மிக தெளிவாய் தீர்க்கன் சொல்லுகின்ற பொழுது தன்னுடைய நிலையை உணர்ந்து கொள்ளுகிறான். நான் அசுத்த உதடுள்ளவன், அசுத்த உதடுகள் நிறைந்த மக்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று தன்னுடைய நிலையை உணர்ந்து கொள்ளுகிறான். யார் ஒருவர் ஆண்டவருடைய ஆலயத்திலே ஆராதனைக்காய் சென்று தன்னுடைய நிலையை உணர்ந்து கொள்ளுகிறார்களோ அவர்கள்தான் உண்மையாய் ஆண்டவரை ஆராதிக்கிறார்கள். சங்கீதம் 1வது சங்கீதம் மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பாக்கியவான் யார் என்ற கேள்விக்கு மிக தெளிவான விடையை அந்த சங்கீதம் கொடுக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் யாரோ அவர்தான் பாக்கியவான். நாம் இந்த உலகத்தில் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் வாழ வேண்டும் என்றால் ஒரே ஒரு காரியத்தை செய்யுங்கள், கடவுளுடைய சமூகத்தில் உட்காருங்கள். கடவுள் விரும்பாத இடத்துல நாம் செல்லாதபடி, ஆண்டவர் நம்மை எந்த இடத்துல அமர வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதே இடத்துல அமருங்கள். திருமறை தெளிவாய் சொல்லுகிறது, எப்பொழுது ஒருவர் ஆராதனைக்கு சென்று தன்னுடைய நிலைமையை உணர்ந்து கொண்டு தான் ஒரு பாவி என்பதை அறிக்கை செய்து அதை விட்டுவிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே தஞ்சம் புகுந்து கொள்ளுகிறாரோ அவன்தான் உண்மையாய் ஆண்டவரை ஆராதித்தார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆலயத்திலே சென்று ஆண்டவரை ஆராதிக்கிறோம். ஆனால் உண்மையாய் ஆண்டவரை ஆராதிக்கிறோமா இல்லையா என்ற ஒரு கேள்வியை நமக்குள் கேட்டால் எந்த நேரத்திலும் உண்மையாய் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆராதிப்பதில்லை. ஏதோ கடமைக்காக ஆண்டவருடைய ஆலயத்திலே வருகிறோம், அப்படி வீட்டிற்கு சென்று விடுகிறோம். வந்த வண்ணமாய் திரும்புவது அல்ல, ஒரு மனம் திரும்பின அனுபவத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திலே யார் ஒருவர் இருக்கிறாரோ அவர்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. மூன்றாவது, அந்த திருமறை பகுதி நமக்கு கற்றுக் கொடுக்கிற முக்கியமான ஒரு நிகழ்வு என்னவென்றால் மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 6வது அதிகாரம் 7வது வசனத்திலே பயந்து போன மனிதர் தேற்றப்படுகிறார். தன்னுடைய குற்ற உணர்வு நீங்கினவராய், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவராய், நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராய் வாழுங்கள் என்று சொல்லி தன்னை பரிசுத்தப்படுத்தின கடவுளுக்கு முன்பாக பயம் மாறி தேற்றப்பட்ட அனுபவத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிறார். பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வருகின்ற பொழுது நீங்கள் பலனடைந்து கடவுளுக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். இன்று நாம் பலனடையக்கூடிய ஒரு அனுபவத்தை ஆண்டவருடைய ஆலயத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் செல்கின்ற பொழுது நாம் தேற்றப்பட்டவர்களாய், பலப்படுத்தப்பட்டவர்களாய், ஆண்டவருடைய அன்பை ருசிக்கிறவர்களாய் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் நிற்க முடியும். ஆகவே ஆண்டவருடைய அந்த பிரசன்னம், கடவுளுடைய ஆலயத்தின் மகிமை நம்முடைய பாவத்தை மாற்றி தைரியத்தை கொடுத்து, இனி நான் பாவி அல்ல, கடவுளுடைய பிள்ளையாய் இந்த உலகத்திலே வாழ்வேன் என்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்க வேண்டும். அந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்விலே இருக்கின்ற பொழுது நாம் எந்த நிலையிலும் சோர்ந்து போக முடியாது. ஆகவே ஒரு ஆண்டவருடைய ஆலயம் என்பது நம்மை தேற்றுகின்ற இடம், நம்மை பலப்படுத்துகின்ற இடம், நம்மை தைரியப்படுத்துகின்ற இடம். ஒரு குற்ற உணர்வு நீங்கி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தைரியப்படுத்துகின்ற ஒரு இடம்தான் பரிசுத்த தேவாலயம். அந்த பரிசுத்த தேவாலயத்தை பரிசுத்த குலைச்சல் செய்கிறது நம்முடைய வேலை அல்ல. இன்று ஆண்டவருடைய ஆலயத்திற்குள்ளாக ஆண்டவரை ஆராதிக்கின்ற இடத்துல தேவையில்லாத காரியங்களை உட்படுத்துவது, தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு வருவது, தேவையில்லாத விவாதங்களை கொண்டு வருவது, இவையெல்லாம் தவறு இழைப்பதற்கு ஒரு வழிவகுக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய சமூகம் என்பது பரிசுத்தமாய் வாழ்வதும், நம்முடைய தவறுகளை உணர்ந்து கொள்வதும், நாம் தவறுகளை திருத்தி ஆண்டவருக்கு முன்பாக குற்றமற்றவர்களாய் இருக்கின்ற ஒரு அனுபவத்தை பெற்றுக் கொள்வது. நான்காவது, பரிசுத்த தேவாலயம் என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று. ஏசாயா 6வது அதிகாரம் 8வது வசனத்துல தன்னை முழுவதுமாய் கடவுளுக்கென்று அர்ப்பணம் செய்கின்ற ஒரு அனுபவம். ஆண்டவருடைய ஆலயத்திலே வருகிறது என்றால் கடவுளுடைய குரல் கேட்டு அவருடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்கிற ஒரு அனுபவம், கடவுளுடைய பணிக்காய் தன்னை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிற ஒரு அனுபவம். அநேக நேரத்தில் கடவுளுடைய பணிக்கென்று ஊழியத்திற்கென்று அறைகூவல் விடுக்கப்படுகின்ற பொழுதே நம்மை மறைத்துக் கொள்ளுகிறோம். ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு நாம் தூரமாய் செல்லுகிறோம். ஆனால் ஏசாயா தீர்க்கன் மிக தெளிவாய் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டவுடனே தன்னை முழுவதுமாய் கடவுளுடைய சமூகத்திலே அர்ப்பணம் செய்த ஒரு அனுபவத்தை குறித்து சொல்லுகிறார். ஆண்டவருடைய பணிக்காய் நான் இருக்கிறேன் என்று தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்த ஒரு மனிதனைத்தான் இந்த பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்க முடியும். ஆக ஒரு ஆலயம் என்றால் ஆண்டவருடைய சத்தம் கேட்கப்பட வேண்டும். அந்த சத்தத்திற்கு நாம் செவி சாய்க்க வேண்டும். அந்த தேவாலயத்தில் சாமுவேல் படுத்திருந்த நேரத்தில் கடவுளுடைய சத்தம் அவன் காதுகளிலே துணித்த பொழுது ஆண்டவர் சொல்வதற்கு நான் பதில் செய்கிறேன் என்று சொல்லி முழுவதுமாய் சாமுவேல் அர்ப்பணித்ததை நாம் பார்க்கிறோம். நீர் சொல்வதை நான் கேட்பதற்கு என்னை தகுதிப்படுத்தும் என்று சொன்னதை போல ஏசாயாவும் சொல்லுகிறார், உம்முடைய பணிக்கென்று நான் என்னை அர்ப்பணம் செய்கிறேன். ஆண்டவருடைய ஆலயம் என்பதும் ஆராதனை என்பதும் கர்த்தருடைய மகிமையை உணர்ந்து கொண்டு அவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவர்களாய் ஒரு புது பலத்தோடு ஆண்டவருடைய பணிக்காய் முழுவதும் அர்ப்பணம் செய்து நம் ஆண்டவருடைய சித்தத்திற்காய் நம்மை ஒப்பு கொடுப்பதுதான் உண்மையாய் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஆராதிப்பதன் அர்த்தமாகும். ஆனால் இன்று நம்முடைய ஆராதனைகள் எப்படி இருக்கிறது? கடமைக்காய் ஆண்டவருடைய சமூகத்திலே வருகிறோம். மற்றவர்களை குற்றம் கண்டுபிடிப்பதற்காய் ஆயத்தப்படுகிறோம்.
குறிப்பாக பரிசுத்த தேவாலயத்திலே ஏற்படுகிற ஒவ்வொரு காரியத்திற்கும் நாம் பதில் சொல்வதற்கு நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். எந்த ஒரு குறைவானாலும் அதிலே நம்முடைய பங்களிப்பும் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி இப்படிப்பட்ட குறைவுகள் என் வாழ்க்கையிலே வராதபடி ஆண்டவருடைய சத்தத்தை உணர்ந்து கொள்ளுகின்ற ஒரு நல்ல ஆராதனையாய் நம்முடைய ஆராதனைகள் மாறுவதற்கு நம்மை தகுதிப்படுத்த வேண்டும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் செல்லுகின்ற நேரம் பயபக்தியோடு 128ஆம் சங்கீதம் இதைத்தான் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஆலயத்திலே குழப்பங்கள் ஏற்படுவதற்கு நாம் ஒரு காரணமாய் மாறிவிடக் கூடாது. அநேக இடங்களிலே ஆலயத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு நாம் காரணமாய் மாறுகிறோம். நம்முடைய சிந்தனைகள் காரணமாய் மாறுகிறது. நம்முடைய செயல்பாடுகள் காரணமாய் மாறுகிறது. மற்றவர்களையும் நாம் தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கிற அளவுல நம்முடைய சிந்தனைகள் மோசமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துவோம். உண்மையான ஒரு ஆராதனையை நம்முடைய திருச்சபைகள் கண்டுகொள்ளட்டும். கடவுளை தரிசிக்கின்ற தரிசனத்தை நம்முடைய திருச்சபைகள் கண்டுகொள்ளட்டும். சடங்காச்சாரமாக பாரம்பரியம் என்ற பெயரில் ஏதோ கடமைக்காய் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து உட்கார்ந்து நேரத்தை செலவு செய்து வந்த வண்ணமாய் திரும்பி செல்வதல்ல. கர்த்தருடைய சத்தத்தை கேட்கின்ற அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிற ஒரு உன்னத பணிகளிலே நம்முடைய பங்களிப்புகள் இருக்க வேண்டும். ஆலயத்திலே கர்த்தருடைய பிரசன்னம் நிறைந்திருப்பதற்கு நாம் ஒரு கருவியாய் மாற வேண்டும். இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை முழுவதுமாய் தாழ்த்தி அர்ப்பணம் செய்வோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய மேலான பிரசன்னம் அனைவரையும் வழிநடத்தி பாதுகாப்பதாக. ஆமென். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஆலயத்தை குறித்த ஒரு வாஞ்சை, உம்முடைய ஆலயத்தை குறித்த ஒரு கரிசனை, உம்முடைய ஆலயத்திலே உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் கிருபை செய்தீர். உம்முடைய வார்த்தைகளை சொல்லி இருக்கிறேன். உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொருடைய இருதயத்திலும் கல்லில் கொத்தப்பட்ட எழுத்தை போல பதிந்து ஆண்டவருடைய ஆலயத்தில் வருகின்ற நேரத்தில் உண்மையாய் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளவும், ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியவும், நாங்கள் பாவிகள் என்பதை உணர்ந்து கொள்ளவும், பாவத்திலிருந்து நாங்கள் விடுபடவும், கர்த்தருடைய பிரசன்னத்தை அசட்டை பண்ணாதபடி பரிசுத்த அலங்காரத்துடனே கடவுளை தொழுது கொள்ளுகின்ற நல்ல பண்புகளை நாங்கள் பெற்றுக் கொள்வதற்கு ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தைகளை நான் பகிர்ந்து கொடுத்திருக்கிறேன். ஆண்டவர் பேசின உம்முடைய தயவிற்காய் ஸ்தோத்திரம். நீர்தாமே ஒவ்வொருடைய இருதயத்திலும் இந்த வார்த்தைகளை ஆண்டவர் பதித்தருள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இதில் குறைவுகள் உண்டு. ஆண்டவர் எல்லாவற்றையும் நிறைவாக்கித்தார். நாங்கள் எந்த நிலையிலும் ஆண்டவருடைய அன்பை விட்டு தூரமாய் செல்லாதபடி, கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு தூரமாய் செல்லாதபடி, ஆண்டவருடைய ஆராதனைகளை நாங்கள் அசட்டை பண்ணாதபடிக்கு உண்மை உத்தமமாய் ஆண்டவருடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க கர்த்தர் கிருபை செய்யும். குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்கித்தார். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தில் ஒரு முறை கூட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். உண்மையாகவே இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதம் நிறைந்ததாய் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை நீங்கள் பகிர்ந்து கொடுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதன் வழியாய் இன்னும் உற்சாகமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதற்கு அது வாய்ப்பாய் அமையும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். ஆகவே தொடர்ந்து இந்த காணொளிகளை பாருங்கள், மற்றவர்களை பகிர்ந்து கொடுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் வழிநடத்தி பாதுகாப்பாராக. ஆமென்.